ஆசைப்பத்து கருட கொடியோன் காண மாட்டா கலசேவடி என்னும் பொருளை தந்திங்கென்னை ஆண்ட பொல்லாமணியேயோ.
இருளை துறந்து டிங்கே வா என்று அங்கே கூவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம் மானே.
மொய்ப்பால் நரம்பு கயிறாக மூளை என்பு தோல் போர்த்த குப்பாயம் புக்கிருக்ககில்லேன் கூவி கொள்ளாய் கோவேயோ.
இப்பாலவர்க்கும் அப்பாலாம் என்னாரமுதியோ அப்பாக்கான ஆசைப்பட்டேன் கண்டாயம் மானே.
சீவார் நீ மொய் அழுக்கொடு சிறியும் இரு சிறுகுடில் இது சிதைய கூவாய் கோவே கூத்தா காத்தாட்கொள்ளும் குருமணியே.
தேவா தேவ கரியானே சிவனே சிறுதியன் முகம் நோக்கி ஆ ஆ என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம் மானே.
மிடைத்தெழும் ஊத்தை மிக்கழுக்கு ஊரல் வீரிலி நடைக்கூடம் தொடர்ந்தெனை நலிய துயர் உருகின்றேன் சொத்தெம்பெருமானே.
உடைந்து இணைந்து உருகி உள்ளொளி நோக்கி உன் திரு மலர்பாதம் அடைந்து நின்றிடுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம் மானே.
அழிபுன்னகத்து புறந்தோல் மூடி அடியேனுடையாக்கை புழியம்பலமொத்திருந்தேன் இருந்தும் விடையாய் பொடியாடி.
எளிவந்தென்னை ஆண்டு கொண்ட என்னாரமுதியோ அழியேனெம்மே ஆசைப்பட்டேன் கண்டாயம் மானே.
எய்த்தேன் நாயேன் இனி இங்கு இருக்கையில்லேன் இவ்வாழ்க்கை வைத்தாய் வாங்காய் வானோரறியா மலசேவடியானே.
முத்தாவுந்தன் முகபுலி நோக்கி முறுவல் நகை காண அத்தாசால ஆசைப்பட்டின் கண்டாயம் மானே.
பாரோர் விண்ணோர் பரவியத்தும் பரனே பரஞ்சோதி வாராய் வாரா உலகம் தந்து வந்தாட்கொள்வானே.
பேராயிரமும் பரவி திரிந்து எம்பெருமான் என ஏத்த ஆராவமுதே ஆசைப்பட்டு கண்டாயம் மானே.
கையாள் தொழுதுன் கழசேவடிகள் கழுமத் தழுவி கொண்டு எய்யாதெந்தன் தலைமேல் வைத்தெம்பெருமான் பெருமான் என்று.
ஐயா எந்தன் வாயாலரற்றி அழல் சேமெழுகோப்ப ஐயாற்றரசே ஆசைப்பட்டு கண்டாயம் வானே.
செணியாராக்கை திறமர வீசி சிவபுர நகர் போக்கு கடியா சோதி கண்டு கொண்டேன் கண்ணினை களி கூற.
படிதானில்லா பரம்பரனே உன் பழபடியார் கூட்டம் அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாயம் மானே.
வெஞ்சேலனைய கண்ணாதம் வெகுளி வலையில் அகப்பட்டு நைந்தேன் நாயேன் ஞானச்சுடரே நானோ துணை கானேன்.
பஞ்சீரடியாள் பாக தொருவா பவள திருவாயால் அஞ்சீழன ஆசைப்பட்டேன் அண்டாயம் மானே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் வெண்ணனையாள் அம்மையுடனமர் அருள்மிகு திருப்பூவனநாதர் திருவடிகள்.